ஹாய், ஹலோ, வணக்கம். இப்பொழுது தக்காளி பச்சடி எப்படி தயார் செய்வது மேடம் கிட்ட தெரிஞ்சுக்கலாம் பாருங்க.
முதல்ல எண்ணெய், இதுக்கு அரை கிலோ தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு, ஒரு பத்து பதினஞ்சு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு லெமன் சைஸ் புளி, கொஞ்சம் இஞ்சி. ஒரு அரை கிலோ தக்காளிக்கு இவ்வளோ இஞ்சி போதும். இது காரம் போதும். இன்னும் காரம் வேணுமுன்னா ரெண்டு சேர்த்துக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் இதுக்கு மட்டும் இந்த காரம் போதும்னு நினைக்கிறேன். அதனால தான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு தனியா, அப்புறம் வெந்தயம், இதில் இதுக்கு பெருங்காயம் தேவையில்லை, ஏன்னா இஞ்சி போடுறோம் இல்லைங்களா, அதனால பெருங்காயம் தேவையில்லை. இஞ்சி கடைசியில் போட்டுக்கலாம், இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம். வெங்காயம் நல்லா வதங்கணும். ஒரு ஒரு பத்து நிமிஷம் வதங்கினாதான் நல்லா இருக்கும். எவ்வளோ வதக்குறோமோ அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட் வரும். இது சப்பாத்திக்கும் நல்லா இருக்கும், சாதத்துக்கும், தோசை, இட்லி எதுக்கு வேணுமென்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாலஞ்சு நாள் கூட இருக்கும். அது வெளியிலே வச்சுருந்த, ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்க தேவையில்லை. வெளியிலே வச்சுருந்தா கூட ஒரு நாலு நாள் வச்சு சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் ஆகாது. இதுக்கு பூண்டு அதெல்லாம் தேவையில்லை.
இப்போது இந்த தக்காளி மெயினாக வந்து இந்த தக்காளி எல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா வதங்கணும். இது இது போதும். ஒரு பெரிய லெமன் சைஸுக்கு புளி நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதெல்லாம் ஆந்திரா ஸ்டைல். ஆந்திரா ஹோட்டலுக்கு போனால் தான் உங்களுக்கு இந்த மாதிரி பச்சடி எல்லாம் கிடைக்கும். நாங்கள் செய்கிறதெல்லாம் ஆந்திரா நெல்லூர் சமையல் தான். நீங்களும் கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு காமெண்ட் வைங்க. நல்லா இருக்கா இல்லையா, என்ன குறைச்சலாக இருக்குது, இல்லை என்னென்ன சேர்க்கணுன்றது நீங்களும் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சது நான் செய்கிறேன். ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு பச்சடி செஞ்சு உங்களுக்கு காமிப்பேன். எந்த பச்சடி நல்லா இருக்குது, எது நல்லா இல்லைன்றது நீங்கள் காமெண்ட் பாக்ஸில் காமெண்ட் பண்ணுங்கள். தோசைக்கு இட்லிக்கு நல்லா இருக்கும், சாதத்துக்கும் நல்லா இருக்கும். பச்சை எண்ணெய் என்ன நல்ல எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும், நெய் ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். அது உங்களோட விருப்பம். நாங்கன்னா நெய் ஊற்றி சாப்பிடுவோம், சிலர் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுவாங்க. அது அவங்கவுங்க விருப்பப்படி. சிலர் எதுவுமே இல்லாமல் வெறும் பச்சடி போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்குவாங்க. தக்காளி ஊறுகாய் கூட செஞ்சு கொடுக்குறேன், அந்த நாள் உங்களுக்கு காட்டுறேன். தக்காளி ஊறுகாய் இது வந்து பச்சடி சட்னி. தக்காளி ஊறுகான்றது இப்படி செய்யக்கூடாது, அது இன்னொரு மெத்தடில் செய்யணும். அது இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்.
இது வந்து இப்போது இந்த புளியும் இதில் போட்டுக்கலாம். தக்காளி எவ்வளோ புளிப்பு இருந்தாலும் இந்த புளி கூட சேர்த்தாதான் டேஸ்டாக இருக்கும். தக்காளி புளிப்புன்றது ஓரளவுக்கு தான் புளிப்பாக இருக்கும். புளி சேர்ந்தாதான் கரெக்டான மெத்தடில் வரும் டேஸ்ட்டு. பார்த்தீங்களா, நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இந்த இஞ்சி துண்டையும் இதில் போட்டுக்கோங்க. இந்த மிக்சியை போடும்போது தண்ணி எல்லாம் தேவையில்லை, இதில் இருக்கிற தண்ணியே போதும். ஆனால் நல்லா ஆற வச்சு மிக்சியில் போடணும், சூடெல்லாம் போடக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் ஆறுனா போதும். எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு உப்பு போட்டு இந்த பாருங்கள், உப்பு கூட வந்து பார்த்தீங்களா, அவ்வளோதான். உங்களுக்கு தேவைப்பட்டால் அப்புறமா பார்த்து கொஞ்சம் போட்டுக்கலாம். சால்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லைன்னா வேண்டாம். ஏன்னா உப்பு காரன்றது இப்போ நிறையா பேர் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றாங்க. அந்த அளவுக்கு காரமாக உப்பு புளிப்பு எல்லாமே குறைச்சிட்டாங்க ஜனங்க. அதனால தான் நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறம்தான் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். ஆறட்டும் ஒரு பத்து நிமிஷம். இது பத்து நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ இதை தாளிக்கிறதுக்கு என்னென்ன வேணுமன்றது நான் சொல்கிறேன். இது எண்ணெய் வந்து நான் ஸ்பூன் கணக்கில் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். மூணு நாலு ஸ்பூன். இது கடுகு, கடுகு போட்டு இந்த கொஞ்சோண்டு ஜீரகம் போதும். கடுகு, ஜீரகம், இந்த கருவேப்பிலை. இதுக்கு மஞ்சத்தூள் எல்லாம் தேவையில்லை, மஞ்சத்தூள் எல்லாம் போட வேண்டியதில்லை. அதை ஆறிக்கிட்டு நல்லா இதை சிம்மில் வச்சுக்கிட்டு இது மிக்சியில் போட்டுக்கலாம். இப்போ ஓகேங்களா? நான் ரெண்டு வாட்டியாக போடுறேன் மிக்சியில், கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ரெண்டு வாட்டியாக போட்டு அரைக்கும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு போதும். இது தக்காளி பச்சடி. இது வந்து இது சப்பாத்திக்கும் தோசை, இட்லி, சாதத்துக்கு வச்சு கூட பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஒரு பருப்பு கூட்டு பண்ணி அதுக்கு சைட் டிஷ்ஷாக கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி நல்லா கலரி விட்டுட்டு ஸ்டவ்வு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு தக்காளி பச்சடி. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்றது கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதில் என்னென்ன கம்மியாக இருக்குது இல்லை கரெக்டாக இருக்குன்றது சொல்லுங்கள். இதே மெத்தடில் பண்ணிக்கோங்க. நான் இப்போ எப்படி செஞ்சுருக்கேன்னா அதே மெத்தடில் நீங்கள் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணுமென்னா காரம் உப்புன்றது உங்களுடைய டேஸ்ட்டு. இன்னும் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஆனால் இதுக்கு மட்டும் நான் போட்டது கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். நெக்ஸ்ட் டைம் இன்னொரு டிஷ்ஷோட வரேன். பார்த்து டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள். இதுதான் தக்காளி பச்சடி, சூப்பராக இருக்கும். ஆந்திரா ஹோட்டலுக்கு போனீங்கன்னா இதுதான் மெயினாக இருக்கும். ஆனால் இதுக்கு பச்சை மிளகா தான் போடணும். காஞ்ச மிளகா ஒன்று போட்டால் போதும், பச்சை மிளகா போட்டுக்கணும், அதுதான் டேஸ்ட். Okay, bye.
பார்த்தீங்களா நேயர்களே, இதுதான் ஆந்திரா தக்காளி பச்சடி. செய்து ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.